உள்மூலம், வெளிமூலம், பௌத்திரம், பிஸ்டுல்லா, ஆனஸ் பிசரு, ரத்த மூலம், சீல் மூலம், இது எல்லாத்துக்குமே இந்த கீழாநெல்லியிலிருந்து அற்புதமான தீர்வு சொல்ல போறேன். 3 நாள்ல எப்படிப்பட்ட பைல்ஸ்னாலையும் அது ரொம்ப நல்லா வீரியம் குறையிறத கண் கூட பார்க்கலாம். உணவே மருந்து வணக்கம். இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடல் உஷ்ணம் அதிகமா இருக்கு, கல்லீரல் சூடு இருக்கு, கெட்ட கொழுப்பு இருக்கு, அதே மாதிரி பித்தம் அதிகமா இருக்கு, முக்கியமா பைல்ஸ் கம்ப்ளைண்ட் நிறைய பேர் இருக்கு. இந்த பைல்ஸ் என்னதான் பண்ணாலும் போவே மாட்டேன், நான் என்னதான் பண்றது, நாம மூலங்கள் இருக்கு, உள் மூலன்றாங்க, வெளி மூலன்றாங்க, பௌத்தன்றாங்க. ஏங்க எதுவா இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்ற மூலிகை மிக அற்புதமா வேலை செய்யும். ஸ்கிப் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏங்க என்னுடைய கையில இருக்கிறது நார்மலா எல்லா இடத்துலயும் ஈஸியா கிடைக்கக்கூடிய கீழாநெல்லி, சரிங்களா? இதுதான் கீழாநெல்லி. இந்த கீழாநெல்லி எல்லாரும் பாத்தீங்கன்னாக்கா கல்லீரலுக்கு பேசியிருப்பாங்க. மஞ்சக்கம்மால உள்ளவங்க, கல்லீரல ஃபேட்டி லிவர் உள்ளவங்க, கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3 உள்ளவங்க இதை வந்து ரெகுலர் எடுக்கும்போது கல்லீரல் சார்ந்த பிரச்சனை, ஃபேட்டி லிவர், கெட்ட கொழுப்பு கரையும், டீச்சல் கெட்ட கொழுப்பு கரையும் அப்படின்னு பேசியிருப்பாங்க. ஓகே தான். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னாக்கா பித்தப்பை சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும், பித்தப்பை கல்ல கரைக்கும் அப்படின்னு எல்லாம் பேசியிருப்பாங்க. அதுவும் ஓகே தான். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அல்சர் உள்ளவங்களுக்கு இதை மோர்ல கலந்து வாரத்துக்கு 3 முறை குடிச்சிட்டு உப்பு இல்லாத கஞ்சி குடிக்கும் போது அல்சர் சம்பந்தமான பிரச்சனை சரியாகும்னு பேசியிருப்பாங்க. இதுவும் ஓகே தான். அதை விட கூடுதலான தகவல் என்ன அப்படின்னு சொன்னா, பைல்ஸ், உள்மூலம், வெளிமூலம், பௌத்திரம், பிஸ்டுல்லா, ஆனஸ் பிசரு, சரிங்களா, ரத்த மூலம், சீல் மூலம், இப்படி 9 வகையான பைல்ஸ் மூல வகைகள் இருக்கு. இது எல்லாத்துக்குமே இந்த கீழாநெல்லியிலிருந்து அற்புதமான தீர்வு சொல்ல போறேன். பைல்ஸ் பிரச்சனை இருக்கா? இதை ஒரு கைப்பிடி இப்படி புடிங்கோங்க, இப்படி பறிச்சுக்கோங்க. இப்படி பறிச்சு பாத்தீங்கன்னா இப்படி பறிச்சுக்கோங்க, இப்படி கொழுந்தா பறிச்சுக்கணும். இது பறிச்சு இது ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். இப்படி ஒரு கைப்பிடி, இப்படி ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். எடுத்துட்டு நல்லா அம்மியில வச்சு அரைக்கணும். அரைக்கும் போது 7 மிளகு வச்சு அரைக்கணும். அரைச்சி 7 மிளகு ஒரு கைப்பிடி கீழநெல்லி வச்சு நல்லா அரைச்சி மோர்ல கலந்து வெறும் வயிற்றுல குடிக்கணும். காலை இரவு 2 வேளை பயில் சொல்லுங்க, 3 நாள் எடுக்கணும். இந்த 3 நாளும் உப்பில்லாத கஞ்சி மட்டுமே குடிக்கணும், தண்ணி மட்டுமே குடிக்கணும். இதுதான் பத்தியும். வேற எது என்ன சாப்பிடணும் ஏது சாப்பிடலாம் கேட்கக்கூடாது. இதுதான் பத்தியும், இதுதான் சாப்பாடு 3 நாளைக்கு, சரிங்களா? அதே மாதிரி ஆசன வாயுல சோத்து கத்தால இருக்குல்ல, அதை உடைச்சிங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் மாதிரி ஒரு நீர் வரும், அதாவது ஒரு ஆயில் மாதிரி வரும், தண்ணி வரும். அந்த தண்ணியை எடுத்து ஆசன வாயில இப்படி தடவி விடணும். காலை இரவு, காலை இரவு. எப்பேற்பட்ட புண் ஆனஸ் ஃபிஷர்னாலையும் சரியாகும் 3 நாள்ல. சரிங்களா? காலை இரவு, காலை இரவு, புரியுதுங்களா? உள்மூலம் வெளிமூலம் அப்படின்னாலையும் ஆசன வாயில தடவிருங்க. இதுதான் ஒரிஜினல் மருந்து. சரி, அதுல இருந்து நிறைய மருந்துகள் தயாரிக்கலாம். சோத்துக்கு தள்ளி இருக்க ஜெல்லு மஞ்சள் கலரா வரல, அதை எடுத்து பூசிடணும். இதை 3 நாளைக்கு சாப்பிடணும். சாப்பிட்டு உப்பு இல்லாத பத்தியும் கஞ்சி மட்டுமே குடிச்சிட்டு வரணும். 3 நாள்ல எப்படிப்பட்ட பைல்ஸ்னாலையும் அது ரொம்ப நல்லா வீரியம் குறையிறத கண் கூட பார்க்கலாம். நான் சொல்றது புரியுதுங்களா? அடுத்து இன்னொரு வாரம் கழிச்சு ஒரு 3 நாள். இல்ல உடம்பு ரொம்ப உஷ்ணமாக இருக்கு அப்படின்னா தொடர்ந்து ஒரு வாரம் கூட எடுக்கலாம், தவறு இல்லை. உங்களுக்கு உடம்பு எப்ப கூலிங் ஆகுதோ அப்ப நிறுத்திடுங்க. சரிங்களா? தம்பி இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது தம்பி, ஏதாவது ஒரு மருந்தா கொடுத்துறேன் அப்படின்னா இப்போ ஒரு மருந்து காமிக்கிறேன். இது வந்து பைல்ஸ் சூரணம், இதோடு சேர்ந்து பைல்ஸ் ஜெல்லு, பைல்ஸ் அதாவது பைல்ஸ் ஆண்ட இருக்கிற ஜெல்லு போறதுக்கு ஜெல்லு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டானிக்கு, மாத்திரை எல்லாம் கொடுக்கலாம். ஆனா அதை விட முக்கியமானது ஒரே ஒரு பொடி காமிக்கிறேன், அது ரொம்ப நல்லா வேலை செய்யும். இதுதான் பைல்ஸ் பொடி. சரிங்களா? மூலச்சூர்ணம் அப்படின்னு வச்சிருக்கோம், மூல நிவாரண சூர்ணம் வச்சிருக்கோம். இதை வந்து நீங்க சாப்பிட்டு வரும்போது எப்படிப்பட்ட பைல்ஸ்னாலும் சரி பூர்ணமா குணமாயிடும். வாழ்க்கையில வரவே வராது. வரவே கூடாதுன்னா அதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அது கீழே போற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா சொல்லுவாங்க. தெரிஞ்சுக்கிட்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருங்க. மீண்டும் மீண்டும் அருமையான பதிவில் உங்கள் அனைவரை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.